இன்றைய நிகழ்ச்சியில கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் திருஞானம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு.
வணக்கம்.
முதலமைச்சர் நேற்று அந்த விண்வெளி பாதுகாப்பு சர்வதேச மாநாட்டை தொடங்கி வைத்து பேசும்போது அனைத்து வகை தொழில்கள்லையும் Tamilnadu தடம் பதிச்சிருக்குது, உற்பத்தி துறையில லீடர், அதுக்கப்புறம் பல்வேறு துறைகளில் முதன்மையான இடத்துல இருக்குது அப்படிங்கிற எல்லாம் சொல்றாரு. இது எல்லாமே வந்து பொதுமக்களோடு தொடர்புடைய செய்திகளா, இல்லை இது வந்து எலைட்டு செக்மெண்ட்டுக்கு மட்டும் இருக்கக்கூடிய செய்திகளா? தொழில்துறையில Tamilnadu சிறந்து விளங்குகிறது அப்படிங்கிற செய்தி வந்து எளிய மக்களுக்கு என்னென்ன விதமான பலன்களை கொடுக்கும், அவங்க இந்த செய்திகளிலிருந்து புரிந்து கொள்வதற்கு என்ன இருக்குன்னு பாக்குறீங்க?
நீங்கள் கேட்டது ஒரு மிக முக்கியமான கேள்வி. அதாவது Tamilnadu டின் வளர்ச்சி வந்து இப்போ திமுகவினரே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஒப்பீட்டளவில் பிரம்மாண்டமாக வளர்ந்துட்டு வரோம், பல்வேறு ஒன்றிய அரசின் தடைகளையும் தாண்டி. இதுதான் யதார்த்தம். ஸோ இதை விளக்குற வகையில் தான் நேற்று முதல்வர் பேசியிருக்கிறாரு. India வை ஈர்க்கும் நிலையிலிருந்து உயர்ந்து உலகையே ஈர்க்கும் நிலைக்கு Tamilnadu வளர்ந்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு வந்து முக்கியமாக அவருடைய டீம் ஒரு நல்ல ஒரு ஃபோர்சைட்டட் டீம். எனக்கு தெரிந்து அவர் வைத்த இலக்கு $1 ட்ரில்லியன் எக்கானமி அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான இலக்கு. அது வந்து தான் பதவியேற்ற முதல் ஆண்டிலேயே அந்த ஜிம்மில் அறிவித்தார். அப்போ இருந்து அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. எப்போவுமே ஒரு தனிநபர்களும் சரி, ஒரு கம்பெனியும் சரி, ஒரு குழுவும் சரி, ஒரு மாநிலமும் சரி, இலக்கு வைத்து செயல்படும் போது அதனுடைய வளர்ச்சி வேகம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த $1 ட்ரில்லியன் எக்கானமி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. என்ன முதல்வர் திரும்ப திரும்ப $1 ட்ரில்லியன் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி. ஸோ அதை பற்றி தான் நான் எழுதிய ஒரு புத்தகம் அண்மையில் முதல்வர் அவர்கள் வெளியிட்டார். சரியான நேரத்தில் கொண்டு வந்த புத்தகம் என்ற பாராட்டும் தெரிவித்தார். அதில் சொல்லியிருக்க சில அடிப்படையான விஷயங்களை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விளக்க விரும்புகிறேன். $1 ட்ரில்லியன் போது 1 ட்ரில்லியன்னா என்ன? 1 ட்ரில்லியன்னா 1 லட்சம் கோடி. இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு டாலர் 80 ரூபான்னு வச்சுட்டோம்னா 80 லட்சம் கோடி ரூபாய் பொருளாதாரமாக ஜிடிபியை Tamilnadu டை மாற்றணும். ஏன்னா இன்றைக்கு Tamilnadu 35 லட்சம் கோடி பொருளாதாரமாக ஜிடிபி பண்ணிகிட்ருக்குது. ஸோ 35 லேக் க்ரோரை 85 லேக் க்ரோர் ருப்பீஸாக உயர்த்தணும் அப்படிங்கிறதான் முதல்வர் வச்சிருக்கக்கூடிய டார்கெட். எனக்கு தெரிந்து இது ஒரு அச்சீவபிள் டார்கெட் தான். ப்ரொவைடட் Tamilnadu டில் அட்லீஸ்ட் இன்டலெக்சுவல்ஸ், ஊடகவியலாளர்கள் எல்லாரும் இதை புரிஞ்சுக்கணும், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு.
நீங்க குறுக்கீட்டுக்கு மன்னிக்கணும், நீங்க வந்து ரூபாயிலேயே அந்த டார்கெட் வச்சிருந்தா அவர் எளிதாக அச்சீவ் பண்ணிடலாம்ல.
ஏன்னா
நீங்க $1 ட்ரில்லியன் சொல்றீங்க, அது ஒவ்வொரு ஆண்டும் கடக்க கடக்க வேல்யூ வந்து மாறிக்கிட்டே போகுது ரூபாயில பார்க்கும்போது.
அது அதாவது பெரிய
அது 90 லட்சமாக போய் நிற்கும் 30ல ஒருவேளை.
இது வந்து நான் சொல்கிறேன் இல்லையா, அதாவது இலக்கு என்பது ஒரு உயர்வான இலக்காக இருக்கணும். இன்னொன்று ஒரு உலகளாவிய பார்வை.
பார்வை.
டாலர் என்பது இப்போ உலகளாவிய எல்லாருக்கும் புரியக்கூடிய விஷயம் என்ன? இப்போ இப்படி கேளுங்களேன், இப்போது உலகத்தினுடைய பொருளாதாரம் எவ்வளோ? இப்போ நம்ம தமிழ்நாட்டின் பொருளாதாரம் 35 லட்சம் இருக்குது. 85 லட்சம் கோடியாக மாற்றணும் நம்முடைய லாங்குவேஜில் சொல்கிறோம். பட் $1 ட்ரில்லியன் இருக்கும்போது நீங்கள் ஒரு உலகளாவிய பார்வை பெறுவது ஈஸி. உலகத்தின் இன்றைய பொருளாதாரம் 113 ட்ரில்லியன் டாலர். ஸோ 113 ட்ரில்லியன் டாலர் தான் டோட்டல் வேர்ல்டு. அதில் எத்தனை நாடுகள் இருக்குது? கிட்டத்தட்ட 200 நாடுகள் இருக்குது. எல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடியது 113. அதில் $1 ட்ரில்லியன் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் எய்ம் பண்ணுதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம், சரியா?
2014 Modi பிரதமராக வந்துட்டா ஒரு டாலருக்கு 40 ரூபாயாக கொண்டு வந்துருவாரு அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஒருவேளை அந்த கோரிக்கையை, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் பண்ணிடலாமே, இல்லைன்னா ரொம்ப நாளாகுமேங்கிறதுனால அதை கேட்டேன்.
அது உண்மைதான். பட் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், கிட்டத்தட்ட 2.5 மடங்கு வளர்ச்சி எதிர்பார்ப்போம்.
கரெக்ட், ரைட்.
இப்போ வந்து முதல்வர் பொறுப்பேற்கும் போது 20 லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது தமிழ்நாட்டுடைய ஜிடிபி. 20 லட்சம் கோடி ரூபாயை 35 லட்சம் கோடி ரூபாயை மாற்றிருக்காரு, சரியா?
மாற்றிருக்காங்க.
அடுத்த 5 ஆண்டுகளில் 35 லட்சம் கோடிங்கிறத 85 லட்சம் கோடியாக மாற்றணும். இதுதான் டார்கெட். இது ஒரு அச்சீவபிள் டார்கெட் தான், ப்ரொவைடட் ஒன்றிய அரசின் தடைகள் குறையணும். ஏன்னா இன்னைக்கு பெரிய அச்சுறுத்தலே ஒன்றிய அரசு போடக்கூடிய தடைகள் தான். ஒவ்வொரு துறையிலும் எவ்வளோ முடியுமோ தடை போடுறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை மிக மிக குறைவாக தராங்க. நம்முடைய துணை முதல்வர் கூட போன பாராளுமன்ற தேர்தலில் போராடலாம் இதை எடுத்துகிட்டு போனார் இல்லையா, 29 பைசா 29 பைசா Modi ன்னு சொன்னார் இல்லையா? உண்மையில் Tamilnadu ஒன்றிய அரசுக்கு 1 ரூபாய் கொடுத்தால் 29 பைசா தான் திருப்பி தருது. அதே வேளையில் யூபிக்கு 1 ரூபாய் கொடுத்தால் 3 ரூபாய் திருப்பி தருது. பீகாருக்கு 7 ரூபாய் திருப்பி தருது. இது வந்து ஒரு அநியாயமான டிவல்யூஷன் பாலிசி. இதை மாற்ற வேண்டும் என்று முதல்வர் போராடலாம் பேசிகிட்டு இருக்காரு. குறிப்பாக குறைந்தபட்சம் 50% கொடுங்க அப்படிங்கிறார். நான் 1 ரூபா கொடுத்தா 50 காசு கொடு, குறைஞ்சபட்சம். இது வந்து ஒரு நியாயமான கோரிக்கை. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பத்திரிகையாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திரும்ப திரும்ப இதை வலியுறுத்தினா தான் இந்த அநீதி தடுக்கப்படும். நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி வரி செலுத்தி ஒன்றியத்துக்கு கொடுக்க அவங்க எல்லாத்தையும் பிடிங்கி வச்சுட்டு பிச்சை போடுறது இருக்கு இல்லையா, அதுவும் பிளாக்மெயில் பண்ணுறது. நீ வந்து பிஎம்ஸ்ரீயை ஒத்துக்கிட்டால் தான் நான் வந்து எஸ்எஸ்ஏ பணம் தருவேன், இதெல்லாம் ஒரு அப்பட்டமான பிளாக்மெயில். ஸோ இதுக்கு எதிராக தமிழ்நாட்டை தயார்படுத்தணும். ஸோ அது வந்து ஒரே குரலில் Tamilnadu குரல் கொடுத்தால் குறைந்தபட்சம் 50% நிதி திரும்பி வரும். திரும்பி வந்தாலே இந்த $1 ட்ரில்லியன் கனவு 100% நிறைவேறும் 2030க்குள்.
India வையே காப்போம் அப்படின்னு Tamilnadu போராடும், Tamilnadu வெல்லும், India வையும் காக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு பின்னால இதெல்லாம் இருக்குது போல இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பீகார் தேர்தல் அறிவிப்பும் வந்திருக்குது. ஆனா உச்சநீதிமன்றம் வாக்காளர் பட்டியல் தொடர்பாக நீக்கப்பட்ட பெயர்களையும் சேர்க்கப்பட்ட பெயர்களையும் பகிரங்கமாக வெளியிடுங்கள் அப்படின்னு ஆணை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. வெளிப்படைத்தன்மை இல்லாம அந்த வாக்காளர் பட்டியலை தீவிரமாக சீர்திருத்தும் பணியை, திருத்த பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. உச்சநீதிமன்றம் தலையிட்டு என்னவோ எவ்வளவோ சொன்னதற்கு பிறகும் இன்னும் அது தொடர்பான சர்ச்சைகள் ஓயலை. ஆனால் தேர்தல் கூட்டணி தொடர்பாகவும் இடஒதுக்கீடு தொடர்பு, தொகுதி பங்கீடு தொடர்பாகவும் பேச்சுவார்த்தையும் நடக்குது. இங்க இந்த போராட்டமும் நடந்துகிட்டு இருக்கு, அங்க அதுவும் நடக்குது. அந்த சூழலை எப்படி நாம புரிஞ்சுக்கிறது?
அதான் அந்த பீகாரில் இந்த எஸ்ஐஆர் திருத்தங்கிறது ஒரு கொடூரமான செயல். அதாவது BJP யும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் குறுக்கு வழியில்தான் ஆட்சியை பிடிக்கின்றன என்பதற்கு ஒரு அப்பட்டமான உதாரணம் இந்த எஸ்ஐஆர் திருத்தம், சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம். இது வந்து ராகுல் காந்தி டோட்டலாக எக்ஸ்போஸ் பண்ணார். ஆனாலுமே இன்னும் அதை தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தலைமை தேர்தல் ஆணையர் சொல்கிறாரு, இது வந்து எஸ்ஐஆர் வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்ங்கிறாரு. 1 கோடி வாக்காளர்களை தூக்கிட்டு என்ன யாரெல்லாம் BJP க்கு எதிராக வாக்களிக்க வாய்ப்பு இருக்கோ அந்த வாக்காளர்களெல்லாம் தூக்கி விட்டு எஸ்ஐஆர் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் சொல்றாரு. அது மட்டும் இல்லை, அதை விட பெரிய டேஞ்சர் இங்கே இருக்கக்கூடிய சில புரோக்கர்கள் அவங்க என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, எஸ்ஐஆர் தமிழ்நாட்டிலையும் வரும், அவன் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான், அதுதான் அரசியல் அப்படின்னு சொல்லி ஜஸ்டிஃபை பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரெண்ட் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இதுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிருக்கு, வெளிப்படையாக நீங்கள் அறிவிக்கணும், யாரை நீக்குனீங்க யாரை சேர்த்தீங்கன்னு அறிவிக்கணும். இதெல்லாம் ஒரு அடிப்படை விஷயம். இதை வந்து உச்சநீதிமன்றம் சொல்ல வேண்டியிருக்கு. சொன்னாலும் அவங்க செய்ய போகிறதில்ல. அதுக்கு ஒரு இப்படிப்பட்ட ஒரு அராஜக ஆட்சி தான் நடந்துகிட்ருக்கு. பட்டு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படைந்து வருகிறார்கள். இப்போது ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். நிதிஷ்குமார் எதிராக அவர் கண்ணெதிரிலே மிகப்பெரிய கோஷம் போடுறாங்க. என்ன ஓட் சோரி ஓட், வாக்கு திருடனே வெளியேறு, நாற்காலி விட்டு இறங்கு அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டமான கோஷம். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு India கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றார்களோ அந்த அளவுக்கு தான் என மக்களை சென்றடையும். பீகாரில் ஓரளவு இன்னைக்கு அந்த விழிப்புணர்வு வந்திருக்கு. பட் அவர்கள் எல்லா அராஜகத்தையும் செய்வார்கள். ஏன்னா ஆட்சியை பிடிப்பது தான் அவருடைய ஒரே இலக்கு. அதற்காக எந்த அராஜகத்தையும் செய்வார்கள். அந்த புரிதல் நமக்கும் வேணும். ஏன்னா அது வெறும் பீகார் விஷயம் பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது.
மிக மிக வெகு விரைவில் தமிழ்நாட்டுக்கும் வரும். அதுக்கான முழு வேகத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா இங்கே அவங்களுடைய புரோக்கர்கள் சொல்கிற மாதிரி பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே வெறித்தனமாக தமிழ்நாட்டில் இறங்குவாங்க. அவங்க இறங்குறதுக்கு முன்னாடியே என்னெல்லாம் பண்ணுவாங்கன்ற விழிப்புணர்வு நமக்கு தேவை.
இப்போ தேர்தல் ஆணையம் தொடர்பான பிரச்சனைகள் இந்த SIRல பார்க்கிறோம். தேர்தல் ஆணையம் தொடர்பாக மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை படிப்படியாக குறைஞ்சிட்டு வர்றதை பார்க்கிறோம். இதே மாதிரி உச்சநீதிமன்றத்தின் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கைகளையும் தகர்க்கிற விதமாக சில விஷயங்கள் நடக்குது. உச்சநீதிமன்ற நீதிபதி மேலேயே காலணி வீசுவதற்கு ஒரு முயற்சி பண்ணுறாங்க, அது நடக்கலை. அதுக்கப்புறம் அவரை பிடிக்கிறாங்க. அவர் வந்து நான் இதுக்காக வருத்தம் தெரிவிக்க மாட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டேன், கடவுளுக்காக நான் கடவுள் என்னை செய்ய செய்கிறார் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு.
கடவுளுக்காக செய்தேன்.
அந்த வெறியூட்டப்பட்ட ஒரு நிலையில படித்த வழக்கறிஞராக இருக்கிறவர்னா படித்தவராக தான் இருக்கணும். அவர் வந்து இந்த மாதிரி ஒரு வெறியூட்டப்பட்ட நிலையில செய்யற மாதிரி சில விஷயங்களை செய்யறாரு. ரியலைஸ் பண்ணவும் மாட்டேங்கிறாரு. அப்போ ரியலைசேஷனை தாண்டி, கான்ஸ்டிடியூஷனை தாண்டி, ரியலைசேஷனை தாண்டி ஏதோ ஒன்று அவரை வந்து செலுத்துது. அவர் கடவுள்னு சொல்றாரு, அது கடவுளாக இருக்க முடியாது, வேற ஏதோ ஒன்று அவரை செலுத்துது. எப்படி பார்க்குறீங்க? அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய டிசைன் என்ன?
இல்லை, தலைமை நீதிபதி இதை வந்து மிகுந்த கண்ணியத்தோடு எதிர்கொண்டார். ஏன்னா அவர் வந்து இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை, தொடர்ந்து வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டார். அது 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 வந்து உண்மையில் ஒரு செருப்பால் அடிக்கிற விஷயந்தான் சங்கிகளுக்கு. ஆனால் இவங்க அடங்க மாட்டாங்க. எங்கெல்லாம் முடியுமோ ஒன்றிய அரசின் நிறுவனங்களை முழுக்க மதவெறி மயமாக மாற்றி வருகிறார்கள். அதுக்கு யாரெல்லாம் தடையாக இருக்கிறாங்களோ அவங்கள நேரடியாகவும் தாக்க தொடங்கிட்டாங்க. அப்படிங்கிறதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இது. ஆல்ரெடி உயர்கல்வி நிறுவனங்கள் எல்லாமே டேஞ்சரில் இருக்குது. எல்லாத்துலேயும் போய் உட்கார்றவங்க முழுக்க முழுக்க மதவெறி சக்திகளாக இருக்கிறாங்க. அவங்க நம்முடைய சென்னை ஐஐடி டைரக்டரே மாட்டுக்கோமியம் குடிங்க, குடிக்கிறது நல்லது, நான் குடிக்கிறேன் இப்படிலாம் பேசினார். ஆனால் நம்ம வெட்டினரி ரிசர்ச் சென்டரே என்ன சொல்லுது, 14 நச்சு பாக்டீரியாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுது. இந்த சயின்ஸை தூக்கி போட்டு ஒரு என்ன சொல்லுது, ஒரு அராஜகமான பழமைவாதத்தை திணிப்பது தான் இவருடைய நோக்கம். அதனுடைய வெளிப்பாடு எல்லா உயர் கல்வி நிறுவனங்களையும் ஒன்றிய அரசு நிறுவனங்களையும் சிதைத்துட்டு வருது. அதனுடைய ஒரு அடையாளம்தான் இந்த செருப்பு வீச்சு. இந்த நீங்கள் சொன்ன மாதிரி அவர் வந்து என்ன கடவுள் சொல்லி செய்த மாதிரி சொல்கிறாரு.
சொல்றாரு.
உண்மையில் இது வந்து ஒரு கொடூரமான விஷயம். ஒரு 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 பொது வெளியில் ஒரு ஒரு கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி எப்படி அவமதிப்பது என்பது ஆச்சரியமான விஷயம். அந்த தரப்பில் யாரும் அதை கண்டிக்கவில்லை. பிரதமர் வந்து பேரளவில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு விட்டுறார் ஒழிய இவர் மீதான தாக்கியவர் மீது கண்டனமும் இல்லை, நடவடிக்கையும் இல்லை. ஸோ இது வந்து எங்கே இட்டுட்டு போகும்? மேலும் மேலும் பெரிய நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் சீர்குலைவுக்கு ஆளாவதற்கு தான் இட்டு செல்லும்.
ரொம்ப நன்றி. தினமும் முடிந்தால் உங்களோட ஏதாவது இரண்டு செய்திகளை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வாய்ப்பு இருந்தால் அதை தினமும் கண்டினியூ பண்ணலாம். ரொம்ப நன்றி.
நிச்சயம்.
பார்க்கலாம்.
நன்றி.